வெட்டவா?
ம்.
இங்கே பாருங்கள் வேளாங்கண்ணி, வெட்டியாச்சா?
ம் ம்.
அவ்வளோதான்.
சரி. ஆ ஆ ஏற்று ஏற்று. ஆ ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
We shape குழி வந்துருச்சா? அதுதான் இல்லையா? இப்போ நீங்கள் எடுக்கிற மண் இந்த மண்ணு தான்.
ஆ ஆ இந்த சைடும் அந்த சைடும்.
இந்த சைடு அந்த சைடு வந்துட்டேன்.
ஆ
இருப்புக்கார சைடில் போடக்கூடாது,
சரி, பிளாஸ்டிக் தான்.
சைடு தான் போடணும்.
ம்.
அது மாதிரி மரத்து நிழல்ல எடுக்கக்கூடாது. வீடியோ எடுக்கிறேன்.
ஆ அது அப்படியே கொண்டா, சட்டியை கொண்டா, வாளியை கொண்டா. இந்த அங்கிட்டோடு அங்கிட்டோடு திரும்பி இடையில ஒன்று எடுத்துக்கோமா?
அந்த இடத்துல எடுங்க.
எருவு இல்லாத இடமா பார்த்துடுங்க.
ஆ ஆ ஆ போடுங்க போடுங்க போடுங்க. ஆ வெட்டுங்க.
பெரிய ஆடு இல்லாமல் பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க அவரு.
ரொம்ப குழி எடுக்காது. சைடில் இருக்க மண்ணை சுரண்டி எடுங்க போதும். சுரண்டி அள்ளாதீங்க, சுரண்டுங்க.
போதுமா?
வாங்க போதும்.
ஈரமாக இருக்குது.
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க,
ஆ பக்கமாகவே எடுத்துருங்க. ம் ம். யாருதுன்னு தெரில. ஆமாம், கவுத்தோட வச்சு நான் தான் இப்போ கட்டி வச்சேன்.
சுரண்டி எடுங்க சைடில் மட்டும்.
லைட்டாக சுரண்டி எடுங்க ரெண்டு பக்கமும்.
வர மாட்டுது.
ம்.
1 2 3 4 5.
வடக்காக எடுக்கணுமா?
ஆ, அந்த ரெண்டு பேரும் எடுக்கணும்.
சைடு பண்ணு, சைடு பண்ணு.
ம்.
சுரண்டி விட்டு அப்படி எடுங்க. அதே மாதிரி அங்கே ஒரு 4 இடத்துல எடுங்க.
ஆ.
எடுங்க.
ம்.
ரொம்ப ஆழமாக எடுக்காதீங்க. ஆ, அவ்வளோதான். ம். நேர் எதிர் திசையிலேருந்து ஒரு அவ்வளோதான். இப்போ எடுங்க. சைடு பண்ணு. சைடில் இருக்க மண்ணாக எடுங்க. இன்னும் மேலே இருக்கிற மண் அந்த பக்கம் வடக்கா இருக்கிறது எடுங்க.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை பக்கம்ண்ணே எடுக்கணும்?
10 இடம் மினிமம் 10 இடம். ம், கொண்டு வாங்க.
1 2 3
ஓ பரவாயில்ல, வாங்க.
3 3 6 6 8 11. பல்லுகளை எடுத்துக்கலாமா?
அது டேஞ்சர் பொண்ணு
கட்டியெல்லாம்
பொறிக்கிறது. போதும் போதும்.
சிலுவை போடுறோம்.
ம்.
இந்த ரெண்டு இதுக்கும் தள்ளிடுறோம்.
ம்.
அதையும் தள்ளிடுங்க.
ம். சரி.
திரும்ப கலக்கிறோம்.
ம்.
இந்த தசை தள்ளுறோம்.
ம்.
இப்போ பைய எடுத்து அள்ளுறோம் மண்ணை.
அவ்வளோதான். இந்த மண்ணை அள்ளணும். சின்ன பையன் வேணுமா?
ஆமாம்,
கலர் பையன் இருக்குது.
பரவாயில்ல போடுங்க. களி போடுங்க. அரை கிலோ இருந்தால் போதும்.
இது 1 கிலோவுக்கு மேலே வரும்.
இல்லை இல்லை, போதும், அதுக்கு போடுங்க.
ம்.
போதும், நான் ஒரு கையும் போட்டுருக்கேன், போதும். இதை வந்து
ம்.
வேறு இதை போட்டு பேர் எழுதணும்.
ம். ம்.
உன் பேர்,
ம்.
ஊர், சர்வே நம்பர் தெரிஞ்சால்.
ம். ம். அட்ரஸ் எழுதி சர்வே நம்பர்.
சர்வே நம்பர் தெரியலைன்னா உள்ள வயல் நம்பர் போட்டுக்க.
ஆ. இல்லை சார், சர்வே நம்பர்.
சர்வே நம்பரை போட்டு எழுதி அதை நீ முன்னாடி என்ன பயிர் பண்ண, அடுத்து என்ன பயிர் பண்ண போகிற, அந்த மாதிரி எழுதி கொண்டு போய் நீங்கள் மண் பரிசோதனை ஆய்வகத்தில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மண் ரிசல்ட் கொடுத்துருவாங்க.
ஆ. ம். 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 ம்.
அது மாதிரி நீங்கள் அது மட்டும் போதும். இந்த பையை மட்டும் மாற்றிக்கங்க, இந்த பை ஆகாது.
சரி. ஆ, வேறு என்ன வெள்ளை பை போடவா?
வெள்ளை பையில் போட்டு இந்த அந்த எழுதி போடுற சீட்டு இருக்குது பாருங்கள், அந்த சீட்டு உள்ளே மண்ணுக்குள்ளே விழுந்துடக்கூடாது.
ஆ. ஆ. சரி.
இதுக்குள்ளே சீட்டை போட்டிங்கன்னா 2 நாளில் மண் வேர்த்து பூரா கெட்டு போயிடும்.
ஆமாம். ஆ.
4 நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க நமக்கு மண் எடுக்க டெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு, அதனால் மாறி போயிடும்.
ஆ. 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 சரி.
அதனால் நல்லா தான் அந்த அங்கே கிடக்கு பாருங்கள், பட்டு பிளாஸ்டிக் தான் கிடக்கு பாருங்கள்.
ஆ, அந்தக்குள்ளே பேப்பரை வச்சு அதை உள்ளே வைக்க.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
ஆ. வேறு பேப்பர் இருக்கு எடுத்து.
அந்த அங்கே ஒன்று கிடக்கு, நான் எடுத்துட்டு வாங்க.
இதுக்குள்ளே பேப்பரை போட்டுற, அட்ரஸ் எழுதி.
ஆமாம் ஆமாம். அட்ரஸ் வந்து இந்த மண் அப்புறம் மண்ணை அடியில் போட்டுட்டு ஒரு பேப்பரை அப்படி மடித்து மேலே பேப்பரை வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உள்ளே பேப்பர் வைக்கக்கூடாது. உள்ளே பேப்பர் வச்சிங்கன்னா மண் வந்து வேர்த்துச்சுன்னா பூரா அழிஞ்சு போயிடும்.
ஆ ஆ
அப்புறம் மண்ணை வேறு மாதிரி டெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
அதில் பேர், அப்பா பேர், ஊர், கிராமம், சர்வே நம்பர், இதுக்கு முன்னாடி என்ன பயிர் பண்ணீங்க, அடுத்து என்ன பயிர் பண்ண போகிறீங்க, அது மாதிரி எழுதி கொண்டு மண் பரிசோதனை ஆய்வகத்தில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மண் டெஸ்ட் கொடுத்துருவாங்க.
ம் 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 ஆ ம் ம் சரி.
அதை வாங்கிட்டு வந்து அவங்க என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்களோ,
ம். வேறு துணி பையிலே போடலாமா இல்லாட்டி மண்ணை?
துணி பையிலையும் போடலாம், பிளாஸ்டிக் பை நல்லா கெட்டி பையனா போதும்.
ஆ
கவர், கெட்டி கவர்,
ஆ.
கெட்டி கவராக இருக்கணும், எதுவும் ஆகாது.
இது அது லேசான பேப்பரு.